ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கட்லெட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது மட்டனில் செஞ்சது. இந்த நேரத்தில் குர்பானி இறைச்சி நிறைய இருக்கும் எங்கள் வீட்டில். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்க்கலாம். மட்டனு, பீஃபு எதில் வேணாலும் இது நீங்கள் செய்யலாம். இதை நம்ம இறைச்சி நல்லா பொடிசாக அரிஞ்சு எடுத்து நான் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு போன்லெஸ்ஸில் தான் நான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து நல்லா இதேமாரி நல்லா வேக வச்சுக்கணும். வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா இதேமாரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. மட்டனாக இருந்தாலும் பீஃபாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுக்கும் போது இது சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சியில் நான் போட்டு அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைக்கணும். நீங்கள் லைட்டாலாம் அரைச்சா நல்லா இருக்காது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, நான் பாதியை போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். சின்ன ஜாரில் போட்டு. நீங்கள் பெரிய ஜாரில் போட்டால் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிடலாம். நான் சின்ன ஜாரில் போடுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேட்சை அரைச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது பேட்சை அரைக்கும் போது கொஞ்சம் கொண்டு சிறிதளவு வெள்ளாரி வெங்காயம், இஞ்சி, பூண்டு பத்து பல் எல்லாம் நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதுலேயே மசாலா சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, இது எல்லாமே சேர்த்து நம்ம உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இதை நல்லா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூனு நல்லா பெரிய ஸ்பூனால் தேங்காய் சேர்த்துக்கிறோம். தேங்காவையும் நீங்கள் அதில் போட்டு அரைச்சிக்கலாம் இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதில் சேர்த்து நல்லா நான் பிசைஞ்சு எடுக்கிறேன். ஆனால் இது நல்லா எல்லாமே ஒன்றா சேரல நான் கையால் பிசையும் போது. அதனால நான் இதை திரும்பியும் போட்டு மிக்சிலேயே போட்டு நான் நல்லா அரைக்க போகிறேன். அரைக்கும் போது நல்லா எல்லாமே நல்லா கலந்து சேர்ந்து வந்துடும். அதனால நான் மிக்சிலேயே போட்டு இது எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா நல்லா அழகான முறையில் எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடும். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து எடுத்து நம்ம இதை உப்புலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் போட்டது கரெக்டான அளவு உப்பு தான். இப்போ இதை நம்ம கட்லெட் ஷேப்பில் நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் எந்த ஷேப் வேண்டாலும் செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் ஒரு ஷேப்பில் செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், இந்த அளவில் இந்த ஷேப்பில் செய்கிறேன். இதேமாரி செய்யும் போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ப்ரெட்டை தான் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். நான் பன்னு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் ப்ரெட் இல்லாதனால ஒரு பெரிய பன்னு எடுத்து அதை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். இதை அரைச்சி நம்ம இப்போ ஒரு முட்டையை எடுத்து முட்டையை நல்லா பீட் பண்ணி நல்லா எடுத்துக்கணும். இதை நல்லா அடித்து எடுத்துக்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த முட்டையில் நனைச்சி பிரெட் கிரம்ஸில் நல்லா நம்ம டிப் பண்ணணும். முட்டையையும் டிப் பண்ணிவிட்டு நம்ம இதுலேயும் டிப் பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நீங்கள் இதை நல்லா டிப் பண்ணி போடுங்க. சும்மாவும் பொரிக்கலாம், இருந்தாலும் நம்ம கட்லெட்டுங்கும் போது இப்படி பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். நல்லா உள்ள சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாக மொறு மொறு மொருண்டும் இருக்கும். நீங்களும் இதேமாரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி இந்த அளவு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொரிச்சு எடுங்க. நிறையா எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேணாம், ஏண்டா இந்த எண்ணெய் கருப்பாக போயிடும். அதனால நம்ம அந்த எண்ணெயை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஸ்லோவாக வச்சு எரித்து நம்ம இதை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா மொருவலாக பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவு இங்கே பாருங்க, நீங்கள் நல்லா நைஸாக அதனால நல்லா மெதுவாக அடுப்பை வச்சு அழகான முறையில் பொரிச்சு எடுத்துருங்க. இது சூப்பராக டேஸ்டான நல்லா கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.